ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் இருந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய விசேஷித்த பாதுகாவலுக்காக உம்முடைய வழிநடத்தலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. சென்று போனதான பகல் முழுவதும் அடிகளோடு கூடவே இந்த பாதுகாத்து வழிநடத்தின மேலான கிருபைக்காக உம்முடைய பாதுகாவலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான இந்த வேளையும் கூட காண கிருபை செய்து இந்த வேளையிலும் அடியார்கள் நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிற அப்பாதாவை உம்மை ஆராதிக்கத்தக்கதாகவும் உம்மை நோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாகவும் மகிமையான பாக்கியத்தையும் கூட தேவதாமே கட்டளையிட்டதற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் தேவதாமே கிருபையாயிருந்து அடிகள் ஒவ்வொருடைய வேண்டுதல் விண்ணப்பத்தையும் தேவதாமே செவிசாயத்து கேட்கும்படியாக உமக்கு வேண்டிக் வரோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற அப்பாதாவை, அடியார்கள் உம்மை விட்டு தூரம் போனவர்களாக, அடியோட இருதயம் உம்மை விட்டு தூரம் போனவர்களாக காணப்பட்டு எங்கள் நல்ல பிதாவை உம்மை விட்டு வெகு தூரம் போனதான ஜனங்களை தேவரை கைவிட சித்தம் கொள்ளாமல் தேவரை பரலோகத்தின் மகிமை, சிங்காசனம், ஆளுகை, கனம், உயர்வு, கிரீடங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒன்றுமற்றவராக உங்கள் நிர்பந்தமான நிலைமையோடு தரித்திரராக இந்த உலகத்திலே அவதாரம் எடுத்ததற்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் தாவே. அடியார்கள் உம்மோடு சமீபமானவர்களாக மாற்றப்படும்படியாக எங்கள் நலதாவை அடியார்கள் உம்மோடு கூட ஒன்றானவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக தேவர் விரும்பிய விதமாக இந்த உலகத்திலே அவதாரம் எடுத்து அடியார்கள் செய்த பாவம் திரும்ப அடைய வேண்டிய பாடுகள் எல்லாவற்றையும் தேவர் ஏற்றுக்கொண்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உம்முடைய ரத்தத்தை இந்த உலகத்தில் சிந்தி அடியாளுக்கு விசேஷமான ஆசீர்வாதங்களை தேவரை ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் தாவே. அந்த விசேஷமான உம்முடைய நலதாவை உம்முடைய ரத்தத்தினால் வருகிற பாவம் மன்னிப்பாய் விடுதலை பெற்றுக்கொண்டு உம்மோட சமீபமானவர்களாக மாற்றப்படும்படியாக ஒவ்வொருக்கும் தேவதாமே அனுக்கிரகம் செய்ய முடியாக உமக்கு வேண்டிக் தாவே. எங்கள் நல்லதாவை மேசோதரின் அப்பாதாவை இனிமேல் ஒருவராவது உம்மை விட்டு தூரம் போனவர்களாக காணப்படாதபடி உமக்கு பிரியமான அனுபவத்தில் வாழ்ந்து உம்மோட சமீபமானவர்களாக காணப்படும்படியாக தேவதாமை கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் தாவே. அடியார்கள் ஒவ்வொருவரும் நல்லதா உணர்வோடு ஊக்கமாக ஒரு மனமாய் ஜெபம் பண்ணும்படியான கிருபைகளை தேவதாமை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டிக் தாவே. எங்கள் அப்பா அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர், வேண்டுதல் விண்ணப்பத்தின் மூலமாகவும் சாட்சிக்கப்பட்ட பாடு நிமித்தமாகவும் தேவதாமை இறங்கி அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டிக் வரும் தாவே. இந்த வேளை இந்த மாத தகுந்த நிலைமை இல்லாதான பேதையான ஏழை அடியான் மேலும் தேவதாமை கிருபையாக இருந்தாலும் இந்த காத்திரு பாரன் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் தேவதாமை கூட இருந்து பாதுகாத்துக் கொள்ளும், வல்லமையாக கிரியை செய்தாலும் உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளும், குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் கிருபையாக மனிதர்கள் மன்னித்தாலும், கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிக்கிறேன். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தேவனாய கர்த்தர் நாம் எல்லாரும் அவரோடு கூட சமீபமானவர்களாக காணப்பட வேண்டும் என்பதே தேவனாய கர்த்தர் விரும்பக்கூடியவராகவே காணப்படுகிறார். ஆனால் சகல ஜனங்களையும் பார்க்கும்போது அவரோடு கூட சமீபமானவர்களாக காணப்படுவதற்கு பதிலாக அவரை விட்டு தூரம் போனவர்களாகவே மாற்றப்பட்டு இருதயமானது அவரை விட்டு வெகு தூரமான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். தேவனாய கர்த்தர் நாம் எல்லாரும் அவரோடு கூட சமீபமானவர்களாக காணப்பட வேண்டும் என்பதற்காக தேவனாய கர்த்தர் அவர் ஆதி மனுஷர்களை பரிசுத்தவான்களாக சிருஷ்டித்தது மாத்திரமல்லாமல் அவரை தம்முடைய சொந்த சாயலின்படியும் ரூபத்தின்படியும் அவர்களை சிருஷ்டித்தவராகவே காணப்பட்டார். அதன் பிறகு பார்க்கும்போது அவர்கள் ஆண்டவராகிய தேவனை முகமுகமாக கண்டு தொழுது சேவித்தவர்களாக அவரோடு கூட ஒன்றானவர்களாக காணப்பட்டு அவரோடு கூட சமீபமானவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்பட்டார்கள். அவரோடு அவரோடு கூட பேசுகிறவர்களாக அவரோடு கூட சமீபமானவர்களாக ஒன்றானவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் பாவம் செய்ததன் மூலமாக தேவனகர்த்தருடைய வார்த்தையை விட்டு வழி விலகி சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததன் மூலமாக அவர்கள் தேவனகர்த்தரை முகமுகமாக கண்டு தொழுது சேவிக்கிறதான அந்த விசேஷமான பாக்கியத்தை எல்லாவற்றையுமே இழந்து போனார்கள். அதுவரையிலும் தேவனகர்த்தரோடு கூட ஒன்றானவர்களாக சமீபமான காணப்பட்டதான அவர்கள் அதன் பிறகு பார்க்கும்போது ஆண்டவராகிய தேவனை விட்டு தூரம் போனவர்களாகவே மாற்றப்பட்டார்கள். அவர்கள் ஆண்ட அந்த சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததன் மூலமாக தேவனாய கர்த்தர் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தினார். அதன் மூலமாக பார்க்கும்போது அவர்கள் ஆண்டவராகிய தேவனை விட்டு வெகு தூரம் போய்விட்டார்கள். அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு சமீபமானவர்கள் காணப்பட்ட அவர்களோ பரலோக ராஜ்யத்துக்கு தூரம் போனவர்களாக காணப்பட்டது மாத்திரமல்லாமல் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய இரக்கங்கள், அவருடைய கிருபைகளுக்கு எல்லாவற்றுக்குமே தூரம் போனவர்களாகவே மாற்றப்பட்டார்கள். காலங்கள் செல்ல செல்ல ஆண்டவராகிய தேவனை மறந்ததான அனுபவத்தோடு காணப்பட்டு வெகு தூரமான அனுபவத்தோடு மாற்றப்பட்டு விட்டார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது சகல ஜனங்களும் ஆண்டவராகிய தேவனுக்கு சமீபமான காணப்படுவதற்கு பதிலாக ஆண்டவராக தேவனை தேவனத்தை விட்டு வழி விலகி போகிறவர்களாகவும் அவரை விட்டு தூரம் பண்ணவர்களாகவும் மாற்றப்பட்டு விட்டார்கள். ஆனால் தேவனாய கர்த்தரோ நாம் எல்லாருமே அவரோடு கூட சமீபமானவர்கள் காணப்படுகிற மாத்திரமல்லாமல் பரலோக ராஜ்யத்திலும் கூட சமீபமானவர்கள் காணப்பட்டு பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாக தேவனாய கர்த்தரை விரும்பக்கூடியவராகவே காணப்படுகிறார். ஆனால் அநேகமான ஜனங்களை பார்க்கும் போதோ ஆண்டவராக தேவனை தேவனாய கர்த்தரை விட்டு வழி விலகி போகிறவர்களாகவும் அவருடைய அவருடைய இருதயத்தை இருதயமானது தேவனாய கர்த்தரை விட்டு தூரம் போனதன் அனுபவத்தோடு காணப்பட்டு ஆண்டவராகிய தேவனுக்கு வெகு தூரமான அனுபவத்தோடு காணப்பட்டு மாத்திரமல்லாமல் நரகத்துக்கு ஏற்றவர்களாகவும் நியாயத்தீர்ப்புக்கு ஏற்றவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆனால் அவ்விதமாக காணப்படுவார்களே ஆனால் நிச்சயமாகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய கிருபை, அவருடைய பாதுகாவல், அவருடைய வழிநடத்தல் காணப்படவே காணப்பட காணப்படவே செய்யாது. ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறதான அனுபவத்தை காணப்பட்டு அவருக்கு முன்பாக செம்மையான அனுபவத்தை காணப்பட்டு அவரோட சமீபமான காணப்பட்ட மாத்திரம்தான் அவர் அவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய இரக்கம், அவருடைய நன்மைகளை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆகவே ஆண்டவராக தேவனத்தை தேவனத்தை விட்டு வழி விலகிறதான இருதயம் உடையவர்களை காணப்பட்டு அவரை விட்டு தூரம் போகிறதான ஜனங்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய இரக்கம், அவருடைய பாதுகாவல் காணப்படாது. அது மாத்திரமல்லாமல் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. நிர்பந்தமான நரகத்தையும் நியாயத்தீர்ப்பையும் சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆகவே நாம் துலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவிக்கப்பட வேண்டுமே ஆனால் அவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய கிருபை, அவருடைய பாதுகாவல் மிகவும் மிகவும் தேவையாகவே காணப்படுகிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமே ஆனால், பரலோக ராஜ்யம் நமக்கு சமீபமாய் மாற்றப்பட வேண்டுமே ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரோடு கூட சமீபமானவர்களாக மாற்றப்பட்டு தான் ஆக வேண்டும். அவரோட சமீப சமீபமானவர்களாக மாற்றப்பட வேண்டுமே ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவராகிய தேவன் நம்மேல் சமீபமாக காணப்பட வேண்டுமே ஆனால் நொறுங்குண்ட இருதயம் உடையவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமான காரியமாகவே காணப்படுகிறது. நொறுங்குண்ட இருதயம் உடையவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்த என்பதாக முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள். முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம்.
நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இருதயம் நொறுங்குண்டதான அனுபவத்தோடு காணப்பட்டு ஆண்டவராகிய தேவன் நோக்கி அழுது புலம்பி ஜெபம் பண்ணினோமே ஆனால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட சமீபமாய் வரக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். நம்மோடு கூட சமீபமாய் வருகிறது மாத்திரமல்லாமல் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு அவர் ரட்சிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயமானது நொறுங்குண்டதான இருதயம் உடையவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமான காரியமாகவே காணப்படுகிறது. நாம் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை, ஒரு காரியத்தை கேட்போமே ஆனால் என்ன சொல்வார்கள்? என்னுடைய இருதயம் உடைந்தது போல ஆனது. அந்த அந்த வார்த்தையில கேள்விப்பட்ட உடனே என்னுடைய இருதயம் நொறுங்கினது போல, உடைந்தது போல ஆனது, நான் இனி என்ன செய்வேன் என்பதாக ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை கேட்ட உடனே இப்படி விதமாக சொல்லுவார்கள். அதே பிரகாரமாக தான் தங்களுடைய இருதயமான நொறுங்குண்டு இருதயமான நொறுக்கப்பட்டதான இருதயத்திற்கு காணப்பட்டு ஆண்டவராகிய தேவனை நோக்கி அழுது புலம்பி ஜெபம் பண்ணினார்களே ஆனால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் அவர்களை சமீபம் வருகிறார். சமீபம் வருவது மாத்திரமல்லாமல் அவருடைய கூப்பிடுதலை கேட்டு ஆண்டவராக JESUS CHRIST பாடுபட்டு ஜீவனை கூட தாய்த்தமாக்கிறதான அந்த விசேஷமான பாவ மன்னிப்பாய் விடுதலை எல்லாத்தையுமே சொந்தமாக்கி கொள்கிறார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இருதயமான நொறுக்கப்பட்ட இருதயம் இல்லாமல் காணப்படுமையானால், நொறுங்குண்ட இருதயம் இல்லாமல் காணப்படுமையானால் நிச்சயமாகவே அவர்களுடைய இருதயமானது ஆண்டவராக தேவனை கர்த்தரை விட்டு தூரமானதான அனுபவத்தோடு காணப்படுகிறது. அந்த இருதயமானது ஆண்டவராக தேவனோடு கூட தேவனோடு கூட சமீபமாய் காணப்பட வேண்டுமே ஆனால் நாம் நம்முடைய இருதயமானது நொறுங்குண்ட இருதயம் கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவரே, நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே, உம்மிடத்தில் தான் விடுதலை உண்டு ஆண்டவரே, நீர் மாத்திரம் என்ன பரிகாரம் ஆண்டவரே, வேறு எவ்விதத்திலும் எனக்கு விடுதலை இல்லை ஆண்டவரே, என்னை விடுவிக்க தான் வேண்டும், என்னை சந்திக்க தான் வேண்டும் ஆண்டவரே என்பதாக சொல்லி தங்களுடைய இருதயமானது நொறுங்குண்ட இருதயத்தோடு அழுது புலம்பி ஜெபம் பண்ணினார்களே ஆனால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு சமீபமாக வருகிறார். சமீபம் வந்து அவருடைய கூப்பிடுதலை கேட்டு அவளை ரட்சிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ரட்சித்து பாவ மன்னிப்பாய் விடுதலையும் அவள் கொடுக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். அது மாதிரி பார்க்கும்போது நொறுங்குண்ட இருதயத்தோடு வேண்டுதல் பண்ணும்போது ஆண்டவர் ஆண்டவராக இயேசு ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய ரத்தத்தினாலே சமீபமாக மாற்றப்படுகிறார்கள். அதை குறித்து பார்க்கும்போது வாசிங்கள். எபேசியர் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்கள்.
எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள்.
ம் JESUS CHRIST ரத்தத்தினாலே சமீபமாய் மாற்றப்படக்கூடியதான விசேஷமான பாக்கியத்தையும் கூட அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். அந்த இருதயமான நொறுக்கப்பட்ட இருதயத்தை காணப்படும் போது ஆண்டவராகிய தேவன் அவர்கள் சமீபமாக வருகிறார். சமீபமாக வந்து அவருடைய கூப்பிடுதலை கேட்டு ஆண்டவராக JESUS CHRIST ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கிறதான அந்த விசேஷமான பாவ மன்னிப்பாக விடுதலை கொடுத்து அவர்களை ரட்சிக்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். அவர் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆதி மனுஷர்களை பார்க்கும்போது எல்லாவற்றுக்குமே ஆசீர்வதிக்கப்பட்ட பாக்கியமான அனுபவங்கள் எல்லாவற்றுமே தூரம் போனவர்களாகவே மாற்றப்பட்டு விட்டார்கள். பரலோக ராஜ்யத்துக்கு தூரம் போனவர்களாக, ஆசீர்வாதங்கள் தூரம் போனவர்களாக, தினக்கத்திரை விட்டு தூரம் போனவர்களாக மாற்றப்பட்டு போனதான ஜனங்களை ஆண்டவராக JESUS CHRIST மறுபடியும் அவர்களை சமீபமானவர்களாக மாற்றப்படும்படியாக அவர் பரலோகத்தின் மகிமை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த உலகத்திலே அவர் அவதாரம் எடுத்து ஆண்டவராக JESUS CHRIST மூலமாக நாம் அவரை விட்டு தூரம் போனதான பாக்கியமான அனுபவங்கள் எல்லாவற்றையும் மறுபடியும் நம்ம சொந்தமாக கொண்டு ஜீவிக்கும்படியாக ஆண்டவராக JESUS CHRIST மூலமாக நமக்கு எல்லாமே எல்லா ஆசீர்வாதங்களும் சமீபமாய் மாற்றப்பட்டிருக்கிறது. பரலோக ராஜ்யத்தை விட்டு தூரம் போனார்கள், ஆனால் ஆண்டவராக JESUS CHRIST மூலமாக சமீபமாய் மாற்றப்பட்டது. எப்படி என்று பார்த்தோமேயானால் ஆண்டவராக JESUS CHRIST தாமே சொல்லியிருக்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது ஆண்டவராக JESUS CHRIST மூலமாக பரலோக ராஜ்யம் கூட சமீபமாய் மாற்றப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் அவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய கிருபை, அவருடைய வழிநடத்தல், அவருடைய பாதைகள் எல்லாமே ஆண்டவராக JESUS CHRIST மூலமாக சமீபமாய் மாற்றப்பட்டு விட்டது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் விதமான பாக்கிய அனுபவங்கள் சொந்தமாக கொள்ளும்படியாக நாம் ஒரு பிரயாசப்பட வேண்டும். முன்னே தூரமாய் காணப்பட்டதான் அவர்கள் ஒரு காலத்திலே பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு தேவனத்தை விட்டு தூரமான மாற்றி அவர்களை அவர்கள் மறுபடியும் ஆண்டவராக JESUS CHRIST மூலமாக சமீபமானவர்களாக மாற்றும்படியான பாக்கியத்தை கூட ஆண்டவராக JESUS CHRIST அவர் ஆயத்தமாக்கியிருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனை கர்த்தர் நம்மை சமீபமாக மாற்றப்பட வேண்டுமே ஆனால் நாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு அழுது புலம்பி ஜெபம் பண்ணினோமே ஆனால் நிச்சயமாகவே அவர் நம்மை சமீபம் சமீபமாக வருகிறார். அது மாத்திரமல்லாமல் ஆண்டவராக JESUS CHRIST ரத்தத்தினாலே கழுவி நம்மை சுத்திகரித்து அதன் பிறகு பார்க்கும்போது அவரோடு கூட சமீபமானவர்களாக மாற்றப்பட்டு கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற மகிமையான பாக்கியத்தை கூட தந்து அதன் பிறகு பார்க்கும்போது இந்த உலகத்தை விட்டு கடந்து போன பின்போ அவர் பரலோக ராஜ்யத்திலும் கூட ஆண்டவராக JESUS CHRIST வோடு கூட சமீபமாய் ஒன்றானவர்களாக அவரை முகமுகமாக கண்டு தொழுது சேவித்து அவரை ஆராதித்து அவரோடு கூட பேசி உறவாடக்கூடியதான விசேஷமான பாக்கியமான அனுபவத்தை கூட அவர் தரக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் இந்த விசேஷமான பாக்கியமான அனுபவங்களை சொந்தமாக கொள்ள வேண்டுமே ஆனால் நம்முடைய இருதயமான நொறுங்குண்ட இருதயத்தோடு அழுது புலம்பி ஜெபம் பண்ண வேண்டும். அப்பொழுது ஆண்டவராக JESUS CHRIST நம்மை சமீபமாக வருகிறார். சமீபமாக வந்து நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாம் நீக்குகிறார். நோய் வியாதிகளை குணமாக்குகிறார். அது மாத்திரமில்லாமல் பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை மன்னித்து நம்முடைய பாவ மன்னிப்பாய் விடுதலை தந்து அவரோடு கூட கிறிஸ்துவுக்குள் வாழக்கூடிய மகிமையான பாக்கியத்தை தருகிறது. மாத்திரமல்லாமல் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க செய்து அங்கே அவரோடு கூட சமீபமாய் ஒன்றாய் வாழக்கூடியதான விசேஷமான பாக்கியத்தையும் கூட அவர் தரக்கூடிய தேவனாக காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயமாக நொறுக்கப்பட்டதான் நொறுங்குண்ட இருதயமாக காணப்படாமல் காணப்படுமேயானால் நிச்சயமாகவே அவர்கள் ஆண்டவராக தேவனை விட்டு தூரம் போனதான ஜனங்கள் இருதயமானது ஆண்டவராக தேவனை விட்டு தூரம் போனதான அனுபவத்தோடு காணப்படுகிறது. ஒருவேளை தங்களுடைய இருதயமாக நொறுக்கப்பட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட சமீபங்கள் மாற்றப்படாமல் காணப்படுவீர்களே ஆனால் நாசம் அடைவீர்கள் என்பதாக ஆண்டவருடைய வேதம் தாமே சொல்கிறது. வாசியுங்கள், எழுபத்தி மூன்றாம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசியுங்கள். எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் வசனம்.
என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது.
எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் வசனம்.
இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள்.
உம்மை விட்டு தூரம் போகிறவர்கள் நாசம் அடைவார்கள் என்பதாக ஆண்டவருடைய வேதம் தாமே சொல்கிறது. ஆகவே ஆண்டவராக தேவனத்தை விட்டு வழி விலகி தூரமாய் போகிறதான ஜனங்களுடைய நிலைமை மிகவும் நிர்பந்தமாகவே காணப்படுகிறது. அவர்கள் ஆண்டவராக தேவனுடைய வழிநடத்தல், அவருடைய ஆசீர்வாதங்கள் இந்த உலகத்தில் காணப்படும் போது அது கிடைக்கவே கிடைக்காது. அது மாத்திரமல்லாமல் நாசமங்காக நரகத்தை கூட அவர்கள் அனுபவித்துக் கொள்வார்கள். நரகத்தின் வேதனையோ ஒருவருமே ஒரு நிமிஷம் கூட யாராலுமே சகித்துக் கொள்ள முடியாது. அங்கே அழுகையும் பற்கடிவுமான மிகவும் நிர்பந்தமான இடமாகவே காணப்படுகிறது. ஆகவே அந்த நாசபங்காக நரக பங்கை நாம் ஒருவரால் அனுபவித்துக் கொள்ளக்கூடாது என்பதாக விரும்பிதான் ஆண்டவராக JESUS CHRIST மூலமாக நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் சமீபமாய் மாற்ற மாற்றியிருக்கிறார் தேவனாய கர்த்தர். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நாசபங்காக நரக பங்கை சொந்தமாக கொள்ளாமல் சொந்தமாக கொள்ளாமல் காணப்பட வேண்டுமே ஆனால் நாம் கிறிஸ்துவோடு கூட சமீபமாய் மாற்றப்பட்டதனாக வேண்டும். ஒருவேளை மாற்றப்படாமல் காணப்பட்டு ஆண்டவராக தேவனை விட்டு தூரமானவர்களாக தாங்கள் இன்னும் காணப்பட்டு கொண்டு காணப்படுவீர்களே ஆனால் அவர்கள் நாசம் அடைவார்கள். நாசபங்காகிய நரகத்தை அடைந்து கொள்வார்கள். நரகத்தை நியாயத்தீர்ப்பை அடைந்து கொண்டு மிக நிர்பந்தமான நிலைமையாக சதாகாலமாக அங்கே அனுபவிப்பார்கள். ஆகவே தாங்கள் இன்னும் தேவனத்தை விட்டு தூரமானவர்களாக காணப்பட்டு அவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய கிருபைகள், அவருடைய அந்த அவருடைய ஆசீர்வாதங்கள் தூரமாக காணப்படுவார்களே ஆனால் நிச்சயமாகவே பலர் அதில் பிரவேசிக்க முடியாது. நிர்பந்தமான நரக நியாயத்தீர்ப்பை நாம் சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிழைக்கிறவர்களாக அவரோடு கூட சமீபமானவர்களாக மாற்றப்பட்டு முடிவிலே பரலோக ராஜ்யத்திலும் கூட சமீபமாய் மாற்றப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட சமீபமாய் ஒன்றாய் வாழக்கூடியதான விசேஷமான பாக்கியத்தை கூட அனுபவித்துக் கொள்ளும்படியாக நாம் ஒவ்வொருவரும் பிரயாசப்பட வேண்டும். ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? நொறுங்குண்ட இருதயத்தோடு அழுது புலம்பி ஜெபம் பண்ணினோமே ஆனால் நிச்சயமாகவே ஆண்டவராக தேவன் நம்மை நம்மை சமீபமாக வருகிறார். வந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு அவர் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து பாவ மன்னிப்பாய் விடுதலை தந்து கிறிஸ்துவுக்குள் வாழக்கூடிய மகிமையான பாக்கியத்தை கூட தந்து முடிவில் நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் கூட பிரவேசிக்கும்படி அவர் கிருபை செய்கிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவருடன் தங்கள் நிலைமையில் கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். தாங்கள் ஆண்டவராக தேவனத்தை விட்டு வழி விலகி போகாமல் நொறுங்குண்ட இருதயத்தோடு அழுது புலம்பி ஜெபம் பண்ணினோமேயானால் நிச்சயமாகவே அவரோடு கூட சமீபமாக மாற்றப்படுவார்கள். மாற்றப்படுகிற மூலமாக விசேஷித்த பாக்கியம் அனுபவங்களை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமை கண்டுபிடித்து தங்கள் தாங்கள் நொறுங்குண்ட இருதயத்தோடு அழுது புலம்பி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. என்னோட சபைக்காகவும் நம்முடைய ஆத்மீக அப்பாவுக்காகவும் உலகத்திற்காகவும் ஊழியத்திற்காகவும் ஜெபம் பண்ணி அளவிட முடியாத ஆசீர்வாதம் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். மகா இரக்கமும் மன உருக்கம் உள்ளவராக எங்கள் பிதாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு கூட இந்த பாதுகாத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நடப்பித்த கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம், பாதுகாத்த பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம், அளித்த ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் பிதாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பாதாவே, உம்மை விட்டு தூரம் போகிறதான ஒவ்வொரு தேர்தாமை கண்ணோக்கி பார்க்க முடியாத உமக்கு வேண்டிக்கிறோம் பிதாவே. உம்முடைய ஆசீர்வாதங்கள், உம்முடைய நன்மைகள், உம்முடைய நல்லதா கிருபைகள் நல்லதாவே எல்லாவற்றுக்கும் மேலாக நல்லதா பரலோக ராஜ்யத்துக்கு தூரம் போனதான மாற்றப்பட்டு போனதான ஜனங்களை இந்த விதமாக கைவிடுவதை சித்தம் கொள்ளாமல் நீங்கள் நல்லதாவை பரலோகத்தின் மகிமை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்து அடிகளுக்கு பாடுபட்டு ஜீவனை கொடுத்ததன் மூலமாக எல்லா பாக்கியமான ஆசீர்வாதங்களையும் தேவரீர் சமீபமாய் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் பிதாவே. அந்த விசேஷமான பாக்கியமான அனுபவங்களாம் சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக ஒவ்வொருக்கும் தேவதாமே அனுக்கிரகம் செய்யும்படியாக உமக்கு வேண்டுகிறோம் தாவே. நொறுங்குண்ட இருதயம் உடையவர்களான ஜனங்களுக்கு தேவரீர் சமீபமாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அவருடைய கூப்பிடுதலை கேட்கும்படியாக நல்லதா கேட்டு அதன்படி கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் தாவே. அது மாத்திரமல்லாமல் எங்கள் நல்லதாவே உம்முடைய நல்லதாவே நீங்கள் சிந்தின ரத்தத்தின் மூலமாக எங்கள் நல்லதாவே உம்மோட சமீபமாய் வாழக்கூடிய மகிமையான பாக்கியத்தையும் கூட தேவரை ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் தாவே. நல்லதாவே பாவ மன்னிப்பா விடுதலை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு இறக்க இறங்கி எங்கள் நல்லதாவே உம்முடைய ரத்தத்தினால் தான பாவ மன்னிப்பா விடுதலை பெற்றுக்கொண்டு எங்கள் நல்லதா கிறிஸ்துவுக்குள் வாழும் மகிமையான பாக்கியத்தையும் கூட இணைந்து கொண்டவர்களாக காணப்படத்தக்கதாகவும் முடிவிலே நல்லதா நித்திய ராஜ்யமாக பல்லவ ராஜ்யத்திலும் கூட நல்லதாக உம்மோட சமீபமானவர்களாக ஒன்றானவர்களாக வாழத்தக்கதாக தேவதாமே ஒவ்வொரு அனுக்கிரகம் செய்ய முடியாக உமக்கு வேண்டிக் வரும் தாவே. உம்மோட சமீபமானவர்களாக மாற்றப்படாமா மாற்றப்படாமல் காணப்படுவார்களே ஆனால் எங்கள் நல்லதா நிர்பந்தமான ஆசபங்காக நரகத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என்கிறதான உணர்வுடையவர்களாக காணப்படத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்ய முடியாக உமக்கு வேண்டிக் வரும் தாவே. எங்கள் நல்லதாவே மேசுதிரின் அப்பாதாவே நல்லதாவே ஒரு மனதாக ஒரு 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 மனதோடு உனக்கு வேண்டுதல் பண்ணத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லதாவே ஒவ்வொரு வேண்டுதலும் விண்ணப்பத்தும் தேவதாமே செவி சாய்த்து கேட்டு ஜெபத்திற்கும் வேண்டுதலுக்கு விண்ணப்பத்தும் அதிகமான நன்மைகளையும் விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்கி கொண்டவர்களாக திரும்பிச் செல்லும்படியாக அடியார்கள் ஒவ்வொருக்கும் தேவதாம் அனுக்கிரகம் செய்ய முடியாக உமக்கு வேண்டிக் தாவே. எங்கள் நலம் தாவே மே சோதரிக்கிற அப்பாதாவே சபையின் தேவைகளை நிறைவேற்றும்படியாக வேண்டிக்கிறோம் தாவே. எங்கள் எங்கள் ஆத்மீய அப்பாவின் சரீர கஷ்டங்கள் சரீர பலன் அளிக்கப்பட்டு போகத்தக்கதாகவும் சரீர பலனை கொடுக்கும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம் தாவே. சுகம் இல்லாமல் காண ஊழிக்காலம் இறங்கி அற்புதமான சுகத்தை கட்டளையிட்டு உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். எங்கள் நலம் தாவே மே சோதரின் அப்பாதாவே சோதரா இன்னும் நலம் தாவே துதிக்கிறோமே சோதரிரம் தாவே. உம்முடைய பிள்ளைகள் வரும்போது பாதுகாத்திற்காக மே சோதரிரம் தாவே. இன்னும் வீட்டுக்கு போகும்போது கூட இந்த பாதுகாக்கும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம் தாவே. ஒரு ஒரு வந்தவன் நம்ம வெறுமையோடு திரும்பிச் செல்லாதபடி உன் நன்மைகள் ஆசீர்வாதம் சொந்தமாக்கி கொண்டவர்களாக மாற்றப்பட்டவர்களாக திரும்பிச் செல்லும்படியாக கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக்கிறோம். வருகிற இரவு முழுதும் அடியில் அடியாளை கண்மணி போல பாதுகாத்து புதிய கால வேலை சமாதானமாக சந்தோஷமாக கண்டு கழிக்கிறத்தக்கதாக கிருபை செய்யும்படியாக உனக்கு வேண்டிக்கிறோம். மீதியான ஒரு நேரங்கள் கூட இருந்தாலும் குறை குற்றம் இல்லாத கிருபையை மன்னித்து மன்னித்தாலும் யாவரையும் உம்முடைய திருவரை காயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த வராமதாவே. ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.